தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஹெல்பிங் வீடியோக்கள் போடுற ஒரு யூடியூபர், அவர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னால், ஒரு வயசான அம்மாட்ட போயிட்டு, அம்மா உங்களுக்கு 8 லட்சம் ரூபா வந்திருக்குது, 8 லட்சம் ரூபா தரப்போறேன் என்று சொல்லி சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த அம்மாட்ட இருந்து 1 லட்சம் ரூபாயை வாங்கி கொண்டு அதுக்கு பிறகு காணாமல் போயிருக்கிறார். இதுதான் கதை சுருக்கம். என்ன நடந்திருக்குன்றதை கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த செய்தியை நான் எடுத்ததுக்கு இன்னும் ஒரு காரணம் ஒன்று இருக்குது. அந்த யூடியூபர் வந்து கடைசியாக பார்த்த ஒரு வேலை, இதை பேசாமல் விட்டுருக்கலாம். ஆனால் அவர் செய்த குற்றங்களையும் செய்து போட்டு கடைசியாக அவர் ஒரு வேலை ஒன்று பார்த்தவர். அவர் பார்த்த அந்த வேலை தான் இதை பற்றி நான் கதைக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம். சரி, இந்த அம்மா வந்து எப்படி ஏமாற்றப்பட்டவா, அவாட்ட இருந்த காசை வந்து இவர் எப்படி பிடுங்கினவர், இவர் கடைசியாக செய்த வேலை என்ன, இதை பற்றி விரிவாக விளக்கமாக பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். ஒரு யூடியூபர் ஒரு வருஷத்துக்கு முதல் தன்னுடைய சேனலை வந்து ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்து ஆரம்பத்தில் வந்து சில சில வீடியோக்கள் போட்டு கொண்டு வரார். சும்மா விளாக்குகள் மாதிரி சின்ன சின்ன இடங்களை காட்டுறது அல்லது சமையல் குறிப்புகள் அந்த மாதிரி பொதுவாக காய்ச்சி கொண்டு வந்தவர். அந்த சேனல் வந்து அவ்வளோ பெருசாக ஓடையில, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவும் இல்லை. அப்படி இருக்கக்குள்ள யாரோ சொல்லியிருப்பாங்க போல நடக்குது, நீ இப்படி வீடியோக்கள் போட்டு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் கடைசி வரைக்கும் முன்னேற முடியாது, நீ வந்து ஹெல்பிங் வீடியோ போடுறாப்பான்னு சொல்லிப்பாங்க போல நடக்குது. சரியடி போட்டு இவர் இப்போ ஹெல்பிங் வீடியோக்கள் போடுறதுக்கு ரெடி ஆகிறார். அப்போ என்ன செய்கிறாருன்னு சொன்னால், யாரை பிடிக்கிறது, யாராவது ஒரு ஆளை காட்டத்தானே வேணும். யாராவது கஷ்டப்படுறாக்கள் அல்லது உதவி தேவைப்படுறாக்கள், இந்த மாதிரி ஒரு குடும்பத்தை இந்த மாதிரி ஒரு வீட்டை காட்டினா தானே உதவி கிடைக்கும். அப்போ என்ன செய்கிறார், இவருக்கு வந்து யாரோ ஒரு தகவல் சொல்லிக்கிறாங்க, ஒரு வயசான அம்மா ஒரு வீட்டில் இருக்கிறா, ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு வீடு, ஒரு திருத்தப்பட வேண்டிய ஒரு வீட்டில் வந்து கஷ்டப்பட்ட நிலைமையில ஒரு வயசான அம்மா இருக்கிறா. அந்த வயசான அம்மாவுக்கு வந்து ஒரு மகன் இருக்கிறார். அந்த மகன் வந்து கொஞ்சம் ஏலாத மகன். எனவே அந்த ஏலாத மகனையும் வச்சுக்கொண்டு இந்த தாய் வந்து கஷ்டப்படுறா. அங்கே போய் நீ வீடியோ எடுத்து அந்த அம்மாவோட கதைச்சு அந்த வீடெல்லாம் சுற்றி காட்டினீ என்று சொன்னால் நீ வந்து உன்னுடைய பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், அதாவது உன்னுடைய வீடியோக்களை வந்து நீ போடலாம் என்று சொல்லியிருப்பாங்க போலக்கு. இப்போ இவர் என்ன செய்கிறார், சிங்கக்குட்டி அங்கே போகிறார், அந்த அம்மா விட்ட போகிறார். அப்போ போகைக்குள்ளே வந்து சும்மா போகாமல் வருங்கையோட போக்கூடாண்டி போட்டு என்ன செய்கிறாருன்னு சொன்னால், கொஞ்சம் கோழி இறைச்சியும் வாங்கி கேக்கும் வாங்கி அதை அப்படியே ஒண்டா பாசல் கட்டி கொண்டு போகிறார். கோழி இறைச்சிக்கும் கேக்குக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கக்கூடாது. அவர் அப்படி வேண்டி கட்டி கொண்டு போகிறார். கொண்டு போயிட்டு அந்த அம்மாட்ட கொடுத்து போட்டு, அம்மா இந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு உதவி செய்ய வந்திருக்கிறோம், உங்களுக்கு என்ன மாதிரி உதவிகள் தேவைப்படுதுன்னு சொல்லி அந்த அம்மாவுடைய நல்ல விதமாக கதைச்சு, அந்த ஏலாத மகனோடைய நல்ல விதமாக கதைச்சு கேக்கெல்லாம் கொடுத்து கோழி இறைச்சியையும் கொடுத்து போட்டு அதுக்கு பிறகு அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அந்த வீட்டை சுற்றி பார்க்குறார். வீட்டுக்குள்ளே போயிட்டு கூரையெல்லாம் பார்த்து என்னென்ன திருத்த வேலைகள் எல்லாம் செய்யணும், எவ்வளோ செலவாகும், என்ன செய்யணும் அம்மா, உங்களுக்கு நான் என்ன விதமான உதவிகள் செய்யணும்ன்றெல்லாம் கேட்கிறார். அந்த அம்மா சொல்லியிருக்கிறா, மகனே எனக்கு காசு வேண்டாம், ஆனால் இந்த வீட்டை மட்டும் திருத்தி தான் மகனே, எனக்கு இருக்க கஷ்டமாக இருக்குது, மழை பெய்யக்குள்ள ஒழுகுதுண்டு. அந்த வீடு உண்மையிலேயே வந்து அது வசிக்க முடியாத நிலைமையில தான் இருக்குது. ஏன்னாடா கூரையிலேருந்து தண்ணி ஒழுகுது, ஓடெல்லாம் அப்படியே உடைஞ்சு போய் கிடக்குது, வீடெல்லாம் பயங்கர சேதமடைஞ்சு போய் கிடக்குது. எனவே அந்த வயசான அம்மாவுக்கு வேறு வீடை திருத்தி கொடுக்குறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்கார். அதோட இவர் சொல்லிப்பார் போல நடக்குது, உங்களுக்கு 8 லட்சம் ரூபா வந்திருக்குது, ஆக்கள் போட்டிருக்கணும், அதை கொண்டு வந்து நான் உங்களுக்கு திருத்தி தரேன்னு சொல்லி. அப்போ அந்த அம்மா அதை நம்பி என்ன சொல்றான்னு சொன்னால், ஒரு குறிப்பிட்ட அந்த வீடு திருத்துற ஒரு ஆளுடைய பேர் இருக்குன்னு தான் அந்த ஊருக்குள்ள ஒரு ஆளுடைய பேர் சொல்லி இந்த இவர்கிட்ட கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவர் வடிவாக திருத்தி தருவார். ஏன்னு சொன்னால் அவர் ஒரு நேர்மையானவர், வீட்டு வேலைகள் எல்லாம் செய்யக்கூடியவர். அவருடைய மனைவிக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி இருக்கக்குள்ள கூட அதை போய் பார்க்காம எனக்கு வந்து மலசல கூடம் கட்டி தந்தவர். எனவே அப்படிப்பட்ட ஒரு நேர்மையானவர். எனவே அவர்கிட்ட கொடுத்து இந்த வீட்டை இணக்கித்தான் மகன் என்று சொல்லி நம்பிக்கையோட தான் அந்த தாய் சொல்றா. சரியண்டி போட்டு இவர் வீடியோ எல்லாம் எடுத்து கொண்டு வந்து நல்ல வடிவாக எடிட் பண்ணி 4K quality என்று சொல்லி அதுக்கு தலைப்பெல்லாம் போட்டு தம்ப்நெயில் எல்லாம் போட்டு வீடியோ கொண்டு வந்து யூடியூப்ல போட்டாச்சு. போட்டுட்டு எங்கட சிங்கக்குட்டி அந்த பக்கம் போகவே இல்லை. அந்த அம்மாவை அப்படியே கைவிட்டுட்டார். அவாக்கண்டு வந்த அந்த காசு அல்லது அவாக்கு ஆக்கள் அனுப்பின காசுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. பிறகு அந்த தாய் வந்து திரும்ப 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 இவரை கண்டாக்ட் பண்ணி பேந்து சந்திச்சு பிறகு சொல்லிக்கார், கையில் காசை காட்டிக்கார், இங்கே பாருங்கம்மா 8 லட்சம் ரூபா இருக்குது, இந்த 8 லட்சம் ரூபா உங்களுக்கு தான் என்று சொல்லி போட்டு அந்த அம்மாட்ட இருந்து அவாண்ட பேங்க்ல இருந்த காசை வந்து வேண்டி எடுத்துக்கார். என்னமோ சொல்லி கூட சொல்லி அந்த காசையும் போய் காட்டி வேண்டி எடுத்து போட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் அந்த பக்கமே போகல, அந்த அம்மா இருக்கிற பக்கம் திரும்பியே பார்க்கல. அதுக்கு பிறகு வேற ஆட்கள் போயிட்டு அந்த அம்மாவை பேட்டி எடுக்கக்குள்ள அந்த தாய் வந்து தனக்கு நடந்த அநியாயங்கள் எல்லாத்தையும் வந்து ஓப்பனா சொல்லிட்டா.
அம்மா, அவர் 8 லட்சம் ரூபாய் காசையும் உங்களுக்கு தந்தவர் தானே?
தரல. அவர் கையில வச்சிருந்து இப்படி எண்ணி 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 காட்டி போட்டு, இந்த அரிக்கம்மா உங்களோட காசு உங்களுக்கு என்ன வேணும், டீ வாங்கி தரியா, அது இது வாங்கி அவனை கொண்டு போனா மகனே உங்களை கும்பிட்டேன், இந்த வீட்டில் வணங்கித்தான் நான் ஏழாதவனை பொறுத்து கிடக்கிறது. பல பல இப்பயும் மனே ஆய காசை வாங்கி மோட்டு கட்டெல்லாம் கட்டினா இப்பயும் ஒழுகுது. கட்டுனாக்க புள்ளையா கட்டி போட்டு போயிட்டாங்க. அப்ப இந்த சீமெந்தையும் போட்டுமா இந்த ஊருக்கு வீட்டுக்கும் நீ அந்த மோட்டு கட்டையும் கட்டிட்டா அவனுக்கு புண்ணியம் கிடைக்கும், இந்த பிராந்தியம் இணைக்கு தாண்டி சொல்லி கும்பிட்டேன். நான் பாரணமாண்டு போட்டு போனவன் 3-4 நாளைக்கு அப்புறம் வந்து சொன்னவன் காசு போட்டாங்களா, காசை கேட்கறாங்களா?
சரிம்மா, அப்ப பேங்க்ல இருந்து 1 லட்சம் ரூபாய் காசு எடுத்து கொடுத்து 1 லட்சம் ரூபாய் எடுத்து கொடுத்தீங்க. அவரை சிலிப்ப அவரே சிலிப் நிரப்பி தந்தவர்.
அவர்தான் அவர் இந்த பேருக்கு தான் ரெண்டு ஐடென்டி நம்பர், ரெண்டு பேர், ரெண்டு புத்தகம் துறப்பினோடனே 1 லட்சம் நான் மொத்த கையெழுத்த ஊன்றுறேன், எனக்கு எழுத தெரியாம நான் ஊன்றுறேன். ஊண்டி போட்டு கொண்டு கொடுக்க அதுகளை எண்ணி தர அவருக்கு கடப்புல வச்சு காசை வாங்கினாரு. வாங்கி போட்டு ஆட்டோவில் நீ வந்து நீங்க மாண்டார் ஓமண்டா 5000 ரூபாய் காசு என் கையில இருந்தது. 95 அவர் கையில கொடுத்தேன். நீங்க எங்க கூப்பிட்டாலும் நான் அந்த இடத்த வந்து சத்தியம் பண்ணுவேன். உங்களோட என்ன வேணும் உங்களுக்கு 8 லட்சம் ரூபாய் காசு இருக்கு, உங்களோட காசு நீங்க சந்தை 1 லட்சத்தை விட 8 லட்சம் இருக்கேன்டாரு. 8 லட்சம் வேண்டாம் சரி 10 லட்சம் வேண்டாமா, இந்த காலில் இருந்து கும்பிட்டோமா எனக்கு இந்த வீட்டை தான் இந்த ஏழாத பொடிகளை போட்டு கிடக்கிற தண்ணி இறைக்கிறேன்.
அதுக்கு பிறகு என்ன செய்கிறார் எங்கடையால் உதவி செய்கிற யூடியூபர் அந்த தாய் விட்ட போறார். போயிட்டு விளக்கம் எடுக்கிறதுக்கு போறார். உங்களை யார் பேட்டி கொடுக்க சொன்னது, யார் வந்தாக்கள், வந்தாக்கள் வெள்ளையா இருந்தவையா கருப்பா இருந்தவையா, எந்த வாகனத்தில் வந்தவையா, மோட்டார் சைக்கிளில் வந்தவையா, ஹெல்மெட் போட்டிருந்தவையா, இந்த மாதிரியான விசாரணைகள் வைக்கிறதுக்கு போறார். இவருக்கு இப்போ தேவை வந்து அந்த தாய்க்கு வந்து நீதி கிடைக்கணும் அல்லது தாயை வந்து இவர் ஏமாத்தினது அதெல்லாம் அவருக்கு பிரச்சனை இல்லை. அந்த பேட்டி வந்து எடுத்தாக்கள் யார், அவையில் என்ன வாகனத்தில் வந்தவே, அவையில பற்றின தகவல்களை இவர் கலெக்ட் பண்ணணும். அதுக்காக போறார். போகைக்குள்ள வாசல்ல இருந்து வீடியோவை ஓன் பண்ணி வச்சுக்கொண்டு வீடியோ எடுத்துக்கொண்டே போறார். போய் அந்த தாயை வந்து விரட்டுறார்.
இந்த இது ஒரு வருடத்துக்கு பிறகு இந்த இது வருதுன்னு எனக்கு தெரியல உண்மையிலேயே.
அப்ப இந்த தெரியும் தானே, இப்ப சோசியல் மீடியாவுல இந்த பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கு. அப்ப அந்த காலகட்டத்துல அப்ப வந்து வீடியோ எடுத்திருக்கிறாங்க. அப்ப உங்களோட அனுமதி இல்ல, இப்ப என்ன பத்தி பேசிருக்கிறீங்கம்மா நீங்க ஒரு வீடியோவுல, சரியானே?
கேட்டதுக்கு வர சொல்ல தனி மனுப்பி. நீ வந்து கேட்ட, நீ வந்து கேட்டா.
இப்ப சரி, ஓகே. நான் உங்களுக்கு வாய் வார்த்தை 8 லட்சம் வந்திருக்குன்னு சொன்னேனா? சொன்னேனா?
சொன்ன அவரத வச்சு.
சொன்னேனா? சரி, ஓகே. அப்ப ஓகே, சரிதானே?
இப்போ இதில் என்ன கேஸ்ன்னு சொன்னால், அந்த தாய்க்கு வந்து இவர் கொடுத்த வாக்குறுதி என்னென்னா, உங்களுடைய வீட்டை திருத்தி தாரன், உங்களுடைய ஓடெல்லாம் போட்டு தாரன், எல்லாம் செய்து தாரன், காசு வந்திருக்கு என்றெல்லாம் சொல்லி அந்த தாயின் வீட்டுக்கு புகுந்து வீடியோ எல்லாம் எடுத்து தனக்கு ஒரு கண்டென்ட் ஒன்றை கிரியேட் பண்ணி தான் ஒரு வீடியோ ஒன்றை ரெடி பண்ணி போட்டாச்சு. போட்டுட்டு மறந்துட்டார். இப்படித்தான் கன பேர் செயல்படினம். அவைக்கு தேவை வந்து கண்டென்ட். எனவே ஹெல்பிங் வீடியோக்கள் போடக்கூடிய ஒரு யூடியூபருடைய பிரதானமான நோக்கம் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு உதவி செய்கிறதா அல்லது தன்னுடைய வீடியோக்கு ஒரு கண்டென்ட் தேத்துறதான்னு கேட்டீங்கன்னு சொன்னால், நிச்சயமாக இதில் ஒழிக்கிறதுக்கோ மறைக்கிறதுக்கோ எதுவுமே இல்லை. முதலாவது பிரதானமான நோக்கம் கண்டென்ட் தேத்தோணும். ஒரு 30 நிமிஷம் வீடியோவோ 45 நிமிஷம் வீடியோவோ ஒரு மணித்தியால வீடியோக்குரிய கண்டென்ட் தேவை. அதுக்கு பிறகு தான் உதவி செய்கிறது. அதுக்கு தான் இந்த வேலைகளை வந்து ஆரம்பிக்கணும். இது வந்து 2 in 1 கூட சொல்ல முடியாது, 3 in 1 4 in 1 சொல்லலாம். ஏன்னு சொன்னால் நிறைய லாபங்கள் இருக்குது இதில், இந்த மாதிரி ஆக்கள் வீடியோக்கள் போடுறதுல. இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. என்னென்னு சொன்னால், இந்த ஹெல்பிங் வீடியோக்கள் போடக்கூடிய ஆட்கள் சொல்கிற கதை என்ன, எங்களுக்கு வர உதவியை கொண்டு போயிட்டு அப்படியே பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு கொடுக்குறோம், நாங்கள் உத்தமர்கள், நாங்கள் நல்லவர்கள், எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது என்று தானே சொல்கிறவே. நாங்கள் அந்த காசு எடுத்து பிழைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு யூடியூப்பால் வருமானம் பெறுது, நாங்களே இந்த காசு எடுக்கணும்னு சொல்லுவினோம். ஓம் தானே? அவையில பேட்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் அப்படி தான் சொல்லுவினோம். இப்போ இந்த யூடியூபரை பார்ப்போம். உங்களில் ஒருவன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த யூடியூபர் கடந்த ஒரு வருஷமாக போட்ட வீடியோக்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த வீடியோக்களில் அவருக்கு கிடைச்ச வருமானத்தை கூட்டி கழித்து கணக்கு பார்க்கும்போது அவருக்கு சாப்பிட்றதுக்கு கூட அந்த வருமானம் காணாது. ஏன்னு சொன்னால் அவருடைய யூடியூப்பில் வர வீடியோக்கள் அவ்வளோ பெருசாக ரன் ஆகவும் இல்லை, பெரிய அளவில் வியூஸ் போகவும் இல்லை. இது வந்து அவருடைய வீடியோக்களை பார்க்கக்குள்ள அப்படியே அப்பட்டமாக தெரியுது. சரி, அப்படி இருக்கும்போது இவர் அப்படி இவ்வளவு இடங்களுக்கு போய் இவ்வளவு ஆட்களை சந்திச்சு இவ்வளவு உதவிகளை வந்து இவருக்கு செய்ய முடியும்? தான் போக வழியை காணையிலேயா மூஞ்சூறு வந்து விளக்கு மாத்த காவிச்சாமண்டு. உங்களோட யூடியூப்பை பார்க்கும்போது உங்களுக்கு யூடியூப் தான் உங்களுடைய பிரதானமான சோர்ஸ் என்று சொன்னால் நீங்கள் வேறு ஏதாவது வேலை செய்கிறீங்களான்றது வந்து சொல்லலாம். இல்லை இல்லை நான் இங்கே வேலை செய்கிறேன், அங்கே வேலை செய்கிறேன், எனக்கு வேறு வருமானம் வருதுன்னு சொல்லலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் யூடியூப் தான் உங்களுடைய பிரதானமான வருமானம் என்று சொன்னால் கடந்த ஒரு வருஷத்தில் இவருக்கு சொல்லிக் கொள்ளும்படி வருமானமே வந்திருக்காது. அப்படின்னு சொன்னால் கடந்த ஒரு வருஷமாக நீங்கள் எப்படி இயங்கினீங்கள், எப்படி இவ்வளோ வீடியோக்கள் போடுறீங்க, இவ்வளோ இடங்களுக்கு போகிறீங்க, இவ்வளோ ஆட்களுக்கு வந்து எப்படி ஹெல்ப் பண்ணுறீங்க, எப்படி ஹெல்ப் பண்ணுறீங்க? அப்போ இது ஏமாத்து வேலை தானே, பார்க்குறாக்களை வந்து ஏமாத்துற வேலை தானே. எனவே நீங்கள் ஒரு பிழையை செய்கிறீங்கள், அந்த பிழை வந்து வெளியில் வர ஆரம்பித்தா பிறகு அந்த சம்பந்தப்பட்ட தாயை அந்த சம்பந்தப்பட்ட குடும்பத்தை போட்டு விரட்டுறீங்கள், அங்கே போறீங்க கதைக்கிறதுக்கு, அதை வீடியோ எடுத்து கொண்டு வர போறீங்கள். என்ன நியாயம் இது? என்ன நியாயம்?
இல்லம்மா, இப்ப என்னன்னு சொன்னால் ஒரு இதா என்ன பத்தி ஒரு தவறுதலா சொல்லிருக்கிறீங்க தானே, அதுக்கான விளக்கத்தை
தவறுதலா சொல்ல இல்ல, நான் உண்மையை தான் சொன்னேன்.
8 லட்சம் ரூபா ஆறாவது இப்ப சொல்ற, இப்ப இதுதானே முக்கியமானது. ஆரம்பத்துல இப்ப இருக்கிற இது வேறது, நான் ஆரம்பத்துல வீடியோ போட்டது வேற. அப்ப இந்த அம்மாக்கு யாராவது நம்பி அவ்வளவு எனக்கு 8 லட்சம் ரூபா வந்திருக்கே, அப்ப அதை நான் வீடியோல தெரியப்படுத்திருக்கு தானே வேணும் உண்மையிலே.
எனவே உதவி செய்ய விரும்புகிற அன்பான உறவுகளே, தயவு செய்து உங்களுடைய உதவிகளை வந்து நேரடியாக செய்யுங்கோ, நேரடியாக செய்யுங்கோ. இன்றைக்கு தான் உலகமெல்லாம் சுருங்கி ஒரு கிராமமாக வந்துட்டுது, அவ்வளவு தொழில்நுட்ப வசதி வந்துட்டுது. இதுக்கு நடுவில் ஒரு புரோக்கர் தேவையே இல்லை. இந்த புரோக்கரை வச்சு நீங்கள் உதவிகள் செய்வீங்களா இருந்தால் அது கட்டாயம் பிரச்சனையெல்லாம் போய் முடியும், கட்டாயம் பிரச்சனையெல்லாம் போய் முடியும். எனவே சுருக்கமாக சொல்ல போனால் உதவி செய்யத்தான் வேணும், ஆனால் அதுவே உபத்திரமாக மாறக்கூடாது.
இந்த புள்ள காட்டுல கம்பு வெட்டினவனை கூட வீடியோ எடுத்து நீ மானத்தை வாங்கித்தா, நீ உழைச்சித்தா, உண்ட ஐடென்டி நம்பர், உண்ட phone number, motor cycle number என் தந்து போட்டு எங்களை வீடியோ எடுத்து போட்டு நாங்க.